Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆடி மாதம்னாலே கண்டிப்பாக ஆடி thiruvizha வைப்பாங்க எல்லா தெரு அம்மன் கோயில்லையும். அப்படி எங்கள் தெரு அம்மன் கோயிலில் நடக்கிற ஆடி திருவிழாவை தான் இங்கே பார்க்க போகிறோம். ஆறு மணிக்கு மேலே thiruvizha பார்க்க போகலான்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா நல்ல மழை வந்துடுச்சு. சரின்னு ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் போகிறதுக்கு. பார்த்தா நிறைய தண்ணிலாம் தெருவெல்லாம் தேங்கி கிடந்தது. நிறைய கடை தெருலாம் போடுவாங்க. பாவம் அவங்கெல்லாம் மழைனால கொஞ்சம் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நேராக சாமி கும்பிட போகலாம் கோயிலுக்கு அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் நாங்கள் கரெக்டாக போகிற டைம் தான் வந்து தீ மிதிக்கிறது நடந்தது. அதனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது. இங்கே வந்து இந்த மாதிரி செட்டுலாம் போட்டு அம்மன் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. பக்கத்தில் வந்து யானை. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி சிலை வைப்பாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் சிம்பிளாக தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு இருந்தோம். கடையெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் பார்த்தா ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி மழை பெஞ்சனால கூட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். பார்த்தா இன்னும் அம்மன் வந்து ஊர்வலம் போயிட்டு வரவே இல்லையா. அம்மன் ஊர்வலம் முடிச்சு வந்த பிறகு தான் தீ மிதிப்பாங்க. சரி கொஞ்ச நேரம் நாங்கள் நின்று தீ மிதிக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அம்மன் வர்றதுக்காக இந்த மாதிரி வெடியெல்லாம் வெடிச்சாங்க. இந்த வெடியெல்லாம் வெடித்து முடிச்சதுமே அம்மன் வந்த உடனே கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னால் அங்கே வந்து நிற்கவே முடியல. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும். அங்கேயுமே இந்த மாதிரி ஆடி thiruvizha வைப்பாங்க. நான் எப்போவுமே அந்த ஒரு thiruvizhaவை தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கேயே ரெண்டு கோவில் thiruvizha அப்படின்னு நிறையா thiruvizha பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அப்போ வந்துட்டு அந்த ஒரு கோவில் thiruvizha தான் பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கேயுமே நாங்கள் தீ மிதிக்கிற டைம் போக மாட்டோம், ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லி எங்கள் அப்பா அனுப்பவே மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து கரெக்டாக நாங்கள் தீ மிதிக்கிற டைம் வந்துட்டு வந்துட்டோம். சரி கொஞ்சம் நின்று பார்க்கலாம்னு நினச்சோம். நான் நிற்கும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சாமி வந்து உள்ளே வரவுமே சாமி கூடயுமே நிறைய கூட்டம் வந்தாங்க. அதுக்கப்புறம் தீ மிதிக்கிறவங்களும் நிறைய பேர் வந்தாங்க. அப்படியே ரொம்ப கூட்டமாயிடுச்சு. எல்லோரும் ரொம்ப தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கே நின்னாலும் உனக்கு எதுவுமே தெரியாது, இவ்வளோ கூட்டத்தில் நின்றுட்டு உனக்கு எதுவுமே தெரியாது, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா வந்துட்டோம், சரி தீ மிதிக்கிறது லைட்டாக தெரிஞ்சால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று பார்த்துட்டு இருந்தேன். அம்மன் வந்ததுமே கொண்டு போய் அங்கே நிற்க வச்சுட்டாங்க. இங்கே நிற்க வச்சுட்டு தீ மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அம்மன் வந்த உடனேவே தீ மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கூட்டம் பாருங்க, செம்மையாக தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. போலீஸும் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலுமே எல்லாருமே ரொம்ப தள்ளிட்டு அப்படி தான் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கரகம் வச்சுருக்கவங்க தான் ஃபஸ்ட்டு தீ மிதிக்கிறாங்க. அவங்களுமே அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி கரகத்தை தூக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் பண்ணியும் தீ மிதிக்கிறதுக்கு வந்தாங்க.
எப்பவுமே thiruvizha பார்க்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கும்போதுலேருந்தே இந்த மாதிரி thiruvizha பார்க்குறது, அந்த கடை தெரு பார்க்குறது வந்து அவ்வளோ பிடிக்கும். எல்லா கடையும் மொத்தமாக இருக்கனால அதெல்லாம் போய் வாங்குகிறோமோ இல்லையோ, ஆனால் அதெல்லாம் போய் பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு மூணு வருஷமாகவே நான் என் ஹஸ்பண்டோட போய் இந்த மாதிரி கோவில் திருவிழாவை சுற்றி பார்க்குறேன். அதனால இந்த வருஷமே அவங்க வீட்டுக்கு போகலான்னொன்னே எனக்கு கொஞ்சம் மனசே இல்லை. நம்ம கொஞ்சம் கூட்டம் கம்மியானதும் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடை தெருலாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரின்னு அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் நின்று பார்த்துட்டே இருந்தோம். இதோ இப்படி தான் நின்று பார்த்தோம். எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. என் ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் தூக்கி பிடிச்சி எடுத்தாங்க. அப்போ கூட எதுவுமே தெரில. எல்லாருமே அவங்க ஃபோன் வச்சு என்ன மாதிரி தூக்கி பிடிச்சி பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதனால ஒன்றுமே தெரில நமக்கு. இந்த தீ மிதிக்கிறது ஒன்று மட்டும் தான் தெரியுது. லைட்டாக போகிறாங்க பார்த்தீங்களா, ஓடுறாங்க, அது மட்டும் தான் தெரிஞ்சுது. அது கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்து எடுத்தோம். அதுக்கப்புறமா எங்களால் நிற்க கூட முடியல. அந்த கூட்டத்தில் எல்லாரும் கொஞ்சம் தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சரி ஓகே எப்படினாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த கூட்டத்தை விட்டு வெளியில் போயிட்டோம். வெளியில் போயிட்டு இந்த சைடு தீ மிதிக்கிறதுனால இந்த சைடு தான் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி நம்ம இன்னும் ஆப்போசிட் சைடும் கடை தெருலாம் நிறையா போட்டிருந்தாங்க. சரி வா அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனாங்க. இவங்க எல்லாருமே தீ மிதிக்கிறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. தீ மிதிக்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி அவங்க அலங்காரம் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கூட்டத்துலேருந்து அப்படியே வெளியே வந்து இந்த கடை தெருலாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரோடு ஃப்ரீயாக தான் இருந்தது. அந்த இடத்துல தான் ரொம்ப கூட்டமாக இருந்தது. நான் பார்த்தோன்னே ஒரு ஹேண்ட்பேக் என் கண்ணில் பட்டது. பார்த்து ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு கொஞ்சம். சரி திருவிழாவுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு ஷாப்பிங் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேண்ட்பேக் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நானே என் ஹஸ்பண்டும் பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த சைடு போகலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீ மிதிக்கிறது முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னோம். அதுக்குள்ளே பார்த்தா இங்கே ஸ்க்ரீன் மாதிரி வச்சு தீ மிதிக்கிறத காமிச்சிட்டு இருந்தாங்க. இங்கேயும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். இந்த இடத்துலையும் கொஞ்ச நேரம் நின்று தீ மிதிக்கிறத பார்த்துட்டு இருந்தோம். அம்மனோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் தான் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் மிதிக்க முடியும். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கொஞ்சம் நவுண்டு அந்த சைடு கடையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவுண்டு போயிட்டோம். நிறையா சின்ன சின்ன கடைகள் நிறைய போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்தாலே எனக்கு நாஸ்டாலஜிக் மெமரிஸ் தான் வந்துடும். பெரிய பாளையத்துக்கு நாங்கள் ஆடி மாதம் ஆடி மாதம் போவோம். அங்கே மட்டும்தான் முன்னாடியெல்லாம் நாங்கள் நிறைய கடைகள்லாம் பார்ப்போம். அப்புறம் நிறைய ஷாப்பிங் பண்ணுவோம் எங்கள் அத்தை பசங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து. ஸோ எனக்கு இந்த மாதிரி thiruvizha பார்த்தாலே கண்டிப்பாக அந்த ஆடி மாதம் பெரிய பாளையத்துக்கு போன ஞாபகம் வந்துடும். அங்கே வந்து கண்டிப்பாக நாங்கள் போனால் இந்த அச்சு மருதாணி வைக்காமல் வரவே மாட்டோம். அப்படி எல்லா வருஷமும் வைப்போம். இன்ன வரைக்குமே அதனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு இந்த அச்சு மருதாணி எங்கே பார்த்தாலுமே அதை வைக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் அப்போ வந்துட்டு நம்ம மருதாணிலாம் போட மாட்டோம்.
மெஹந்திலாம் அவ்வளோவா வாங்கி போட தெரியாத வயசில் இந்த அச்சு மருதாணி மேலே ஆசையாக வாங்கி போட்டோம். ஆனால் இன்னுமே எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு இது வைக்கணுன்ற ஆசை இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் சரி போய் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட சொன்ன ரீசனும் அப்படி தான். எனக்கு என்னவோ இதை வச்சா எனக்கு அந்த சின்ன வயசு மெமரிஸ்லாம் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் இதை வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் மழையில் நனைஞ்சு போயிருந்தனால நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், இதை அச்சு பிடிக்குமா அப்படின்ட்டு. அதெல்லாம் பிடிக்குமா, நான் உனக்கு தொடச்சி தான் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எல்லாமே மழையில் நனைஞ்சிடுச்சு, எங்கள் பொருளாவது பரவாயில்ல தொடச்சா சரியாயிரும், ஆனால் பக்கத்தில் வந்து நிறைய வளையல் கிளிப் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, இதெல்லாம் போட்டு மழையில் நனைஞ்சா ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க. எல்லா டைமுமே மழை வரும், பட் வந்து தீ மிதி முடிஞ்ச பிறகு சும்மா லைட்டாக தூரும் அப்படி தான் இருக்கும். இந்த வாட்டி அந்த ஈவினிங் டைமே கொஞ்சம் ஹெவியான மழையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வச்சு முடிச்சுட்டு திருப்பி அப்படியே நான் எல்லா கடையும் பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எதுவுமே வாங்கணும்னு சொல்லலை. ஷாப்பிங் முடிச்சுட்டு மருதாணி வச்சுட்டு சரி சும்மா பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் பார்க்கும்போது பார்த்தா தண்ணி ஊற்றி தீமிதி திருவிழா முடிச்சுட்டாங்க. சரி ஓகே நம்ம கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இதை தீ மிதிச்ச இடம் எல்லாம் இது பண்ணி வச்சுருந்தாங்க. அது எல்லாருமே அந்த தணல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க வீட்டுக்கு. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வெளில வந்துட்டோம். ரொம்பவே கூட்டமாக தான் இருந்தது. அதனால போய் சாமியை நல்லா கும்பிட்டுட்டு இந்த சைடு என்னென்ன கடையெல்லாம் போட்டிருக்காங்க, ஆப்போசிட் சைடில் போய் கடை தெருலாம் பார்த்தோம். இந்த சைடு என்னென்ன கடையெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலான்னு போனோம். பட் ரொம்ப தண்ணி, மழை பெஞ்சனால ஃபுல்லாக தண்ணியாகி ரோடெல்லாம் தண்ணியாக நின்றுது. ஆனாலும் சரி வந்துட்டோம், அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் என் ஹஸ்பண்டும் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். இந்த சாப்பிட்ற கடை இது எல்லாமே வந்து கூட்டம் கொஞ்சம் நிறையா இருந்தால் எல்லாம் சுட சுட போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தனால என்ன பண்ணிட்டாங்க, மழையும் வந்தனால கொஞ்சம் சூடாக போடுறதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதனால எதுவுமே வாங்கிலாம் சாப்பிடல, சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு ராட்டெல்லாம் இருந்தது சின்ன பசங்களுக்கு, அவங்க விளையாடுறதையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போனோம். அதே மாதிரி எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வரும்போது பார்த்தா எங்களுக்கு பிடிச்ச ஃபேவரேட் சிப்ஸ் ஒன்று இருந்தது. கண்டிப்பாக திருவிழானா இந்த சிப்ஸும் நாங்கள் வாங்கி சாப்பிடாம வரமாட்டோம். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சிப்ஸ் தான். அதனால அந்த சிப்ஸையும் வாங்கிட்டு இந்த மாதிரி உங்கள் ஊர் திருவிழாவில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான விஷயங்கள் என்னென்ன என்னென்ன மெமரிஸ் எல்லாம் அதை ஞாபகப்படுத்தணும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி கடைங்க, இந்த கிளிப் கடை, இயரிங்ஸ் கடை, இதெல்லாம் பார்த்தா உடனே போய் நின்று கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்கணுன்ட்டு வாங்குவோம். ஏன்னா எப்பயாவது தானே இந்த மாதிரி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து ஆடி மாதம்னாலே வருஷம் வருஷம் நான் இந்த மாதிரி திருவிழாக்கு போகிறதா ஆயிடுச்சு. இந்த கோயில் திருவிழாக்குமே நான் ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து போகிறேன். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக்கும் ஒரு கோயில் திருவிழா இங்கே வரும். அது இதை விட இன்னும் நிறைய கடை தெரு வச்சு இன்னும் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு அதிகமாக எல்லாம் வாங்கணுன்ற ஆசை இல்லை. ஆனால் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஏதாவது பார்க்கறதுல ரொம்ப அழகாக இருக்குது, கண்டிப்பாக தேவைன்னா மட்டும் அதையும் வாங்கிட்டு, ஏன்னா எதுவுமே வாங்காமல் வந்தாலும் அவங்களாம் நமக்காக தானே கடை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால எதாவது வாங்கிட்டு திருவிழாவை என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.